Hi friends, welcome to Latha's Ulagam. இந்த வீடியோவில் வந்து நான் போன வாரத்தில் கொஞ்சம் செடியெல்லாம் நாற்று விட்டு எடுத்து வச்சுருந்தேன். அந்த என்னென்ன செடி நடுறேன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விதைகள் போடுறதையும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தக்காளி நாற்று வந்து விதை நாற்று விட்டு ஒன் மந்த் இருக்கும். இப்போ செடி வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இது ஒரு ஏழு செடி தான் இருக்குது. ஒரு பாக்கெட் விதை போட்டு ஏழு செடி மட்டும்தாங்க முளைச்சிது. இதை வந்து எடுத்து ஒரு பாட்டுக்கு ஒரு செடி மாதிரி நட்டுறலாம். அப்புறம் கொஞ்சம் கத்தரி செடி, காராமணி செடி இதெல்லாமும் இருக்குது. இதையும் எடுத்து நடவு பண்ணிட்டு விதைகள் கொஞ்சம் அந்த விதை திருவிழாவில் திருச்சியில் நடந்துச்சுல்ல, அதில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் கொஞ்சம் விதைகள் போடுறதையும் பார்க்கலாம். தக்காளி செடி ஒரு ஏழு செடி தாங்க இருக்குது. இதை எல்லாத்தையும் இப்போ வேரோடு அப்படியே பிடுங்கி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் நட்டோம்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். கொஞ்சம் செடி பெருசாகணும். கத்திரிக்காய், தக்காளி எந்த செடியாக இருந்தாலுமே கொஞ்சம் பெருசான வாட்டி எடுத்து நட்டோம்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற பாட்டில் அதில் வந்து பாட் மிக்ஸில் வந்து நான் இந்த ஆட்டு எரு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிளறி வச்சுருந்தேன். தினம் தண்ணி ஒரு தடவை மட்டும் விட்டுக்கிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மாதிரி தண்ணி விட்டுக்கிட்டு வந்தேன். ஒரு பத்து நாள் இருக்கும். அந்த எருவே கொஞ்சம் நல்லா மக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதை நல்லா கிளறிட்டு இந்த தக்காளி செடி ஏழு செடியும் நட்டுட்டேன். இந்த லைனில் ஒரு நாலு பாட்டு காலியாக இருந்துச்சு, அதை நட்டுட்டு அடுத்த லைனில் ஒரு ஒரு செடி, இந்த இங்கே ஒன்று ரெண்டு செடி, அப்புறம் இன்னொரு லைனில் இந்த ஒரு செடி, மொத்தம் ஏழையும் நட்டுட்டேன். நைட்டில் தாங்க இதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு ஏழு மணி போல் ஆயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் இருட்டாக தெரியுது. அப்புறம் கத்திரிக்காய் செடி வந்து நாற்று விட்டுருந்தேன். செடி கொஞ்சம் வளர்ந்த செடியெல்லாம் போன வாரத்துலேயே எடுத்து நடவு பண்ணிட்டேன். அப்புறம் குட்டி குட்டி செடியாக கொஞ்சம் இருந்துச்சு, அது பெருசாகட்டும் அப்படின்னு விட்டுருந்தேன். அதுலேருந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் எடுத்து நடவு பண்ணிக்கலாம். கத்திரி நாற்று விட்டுருந்தேன்ல, அதுலேருந்து ஒரு ரெண்டு செடி பிடுங்கியிருக்கேன். இப்போ இந்த பாட்டில் வந்து விதையாக போட்டிருந்தேன். ஒரு பாட்டுக்கு ரெண்டு விதை மாதிரி ஒரு அஞ்சாறு பாட்டில் போட்டிருந்தேன். அந்த ரெண்டு செடியும் ஒரே கேனில் வளர்த்துக்க முடியாது. கத்திரிக்காய் செடி நல்லா பெருசாக வரும் இல்லைங்களா, அதனால் அந்த பெரிய செடியில் ஒரு செடி மட்டும் பிடுங்கிட்டு வேறு பாட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அப்புறம் இதில் இருக்கிற காராமணி செடியும் பிடுங்கிடலாம். இது வந்து கொடமிளகா செடி கூட விதை போட்டிருந்தேன். இந்த முன்னாடி இருக்கிறது பெருசாக இருக்கிறது கொடமிளகா செடி. இப்போ அந்த காராமணி செடி வந்து ஒரு அஞ்சு செடி எடுத்து இந்த க்ரோ பேக்கில் நாலு செடி, இந்த பக்கத்தில் இருக்கிற பாட்டில் ஒரு செடியும் நடவு பண்ணிட்டேன். கத்திரி செடியும் நடவு பண்ணிட்டேன். இப்போ அந்த நட்ட செடிகளுக்கு எல்லாம் தண்ணி விட்டுக்கலாம். கத்திரி செடி ஃபஸ்ட் டைம் வந்து தண்ணி விடும்போது கொஞ்சம் நிறைய விட்டுடணும். அந்த ஃபுல் பாட் மண்ணும் நனையணும்ல, அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டுடணும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னா போதும். பாட் மிக்ஸ் வந்து நல்லா வளமாக இருந்துச்சுன்னா தான் செடி நல்லா தழைஞ்சு வரும். இது பார்த்திங்கன்னா தெர்மாக்கோலு ஏதோ பொருள் வாங்கின போது கிடைச்சது. கொஞ்சம் அகலமாக இருக்குது. சரி டேபிள் ரோஸ் வளர்த்துறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு தெர்மாக்கோலையும் எடுத்துகிட்டு வந்து அடியில் ரெண்டு ஹோல்ஸ் போட்டு பாட் மிக்ஸ் கொஞ்சம் ரெடி பண்ணி இதில் ஃபில் பண்ணிவிட்டு, டேபிள் ரோஸ் ஏற்கனவே இருந்ததில் கொஞ்சம் எங்கள் பாப்பா தான் இப்போ நட்டு வச்சுட்டு தண்ணி தெளிச்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து அப்புறமா காமிக்கிறேன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
அடுத்து இந்த நாலு க்ரோ பேக் வச்சுருக்கிறதுல ஃபஸ்ட்டு இருக்கிற பேக்கை காலி பண்ணிட்டேன். இதில் வந்து வெங்காயம் தான் நடவு பண்ணியிருந்தேன் ஏற்கனவே. இப்போ வந்து இது மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இதுலேயும் வந்து ஆட்டு எரு போட்டு வச்சுருந்தேன். ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். ஆட்டு எரு போட்டு கிளறி வச்சுருந்தேன். தண்ணி விட்டுக்கிட்டு தான் வந்தேன். இப்போ வந்து அதை நல்லா இன்னொரு தடவை கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி விதைச்சிக்கலாம். கொத்தமல்லி வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். அப்படியே அந்த ஒரு ஹாஃப் பிரிச்சுட்டு அதை நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டு இன்னொரு ஹாஃபையும் அதே மாதிரி கொத்தமல்லி தூவிக்கலாம். லே மேலே வந்து லேசாக மண் போட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா கொத்தமல்லி நல்லா முளைச்சி வந்துடும். க்ரோ பேக்கில் கொத்தமல்லி விதைச்சி முடிச்சிட்டேன். அடுத்தது இந்த கார்னரில் இருக்கிறதுல பீட்ரூட்டு தான் விதைக்க போகிறேன். அதில் இருக்கிற செடியெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு அதையும் வந்து கிளறி விட்டுட்டு இந்த விதை போட போகிறேன். முன்னாடி இருக்கிறதுலையும் அதே மாதிரி செடியை பிடுங்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நூக்கல் விதை போட போகிறேன். இப்போ விதையை போட்டு முடிச்சிட்டேன். அந்த கார்னரில் வந்து பீட்ரூட் விதையும், இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது நூக்கல் விதை, ரைட் சைடு இருக்கிறது வந்து கொத்தமல்லி விதைச்சிருக்கேன். இன்னொரு சைடு இருக்குது பாருங்கள், அது பெரிய வெங்காயம் ஒன்று இருக்குது, கூட ஒரு பீட்ரூட் செடியும் இருக்குது. அதையும் கிளறி விட்டுட்டு விதை போடணும். அதில் வந்து முட்டைகோஸ் விதையும் காலிஃப்ளவர் விதையும் தான் ரெண்டாக பிரிச்சுட்டு போட போகிறேன். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல காலிஃப்ளவர் விதை மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு தூவி விட்டுட்டு இப்போ லேசாக மண் போட்டு மூடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் பேக் சைடு வந்து முட்டைகோஸ் விதை தான் போட போகிறேன். இப்போ போட்டோம் அப்படின்னா மழை வந்தது அப்படின்னா சமாளித்து வந்துடும். இந்த விதையெல்லாம் நல்லா முளைச்சி வந்துடும். எந்தெந்த விதை முளைச்சிருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோ எண்டில் காமிக்கிறேன். இந்த சீசனில் முன்னெல்லாம் விதை போட்டோம்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். ஆனால் இப்போல்லாம் டிலே ஆகுது. இப்போ பாருங்க, இன்னொரு ஆஃபில் வந்து முட்டைகோஸ் விதை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு பீட்ரூட் செடி தானாக முளைச்சது. ஏற்கனவே போட்ட விதை ஏதோ இருந்து முளைச்சிருக்கு. இந்த ரைட் சைடு தெரியுது பாருங்கள், இது வந்து பெரிய வெங்காயம். அப்படி நிறைய தழைஞ்சு தழைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. இப்போ விதை போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் முள்ளங்கி விதை ரொம்ப நாளைக்கு முன்னே வாங்கினது, அது முளைக்குதா என்னன்னு தெரியலை. அதனால் ஒரு பெரிய க்ரோ பேக் காலி பண்ணிவிட்டு அதில் வந்து எரு போட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா கிளறி வச்சுருந்தேன். தண்ணி விட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ அதில் வந்து அந்த இருக்கிற முள்ளங்கி விதை எல்லாத்தையுமே தூவிடுறேன். ஃபஸ்ட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த மண்ணை அந்த பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு கொஞ்சமாக முள்ளங்கி விதையை தூவிட்டு அப்புறம் மண் போட்டு மூடிட்டு பேக் சைடு இருக்கிறதையும் அதே மாதிரி மண்ணை ஒதுக்கிட்டு விதை போட்டு அப்புறம் மண்ணை போட்டு மூடிடலாம். இப்போ விதை போட்டுட்டேன். இந்த ரைட் சைடு இருக்கிறது பீட்ரூட் செடி. நிறைய விதைகள் போட்டேன், கொஞ்சமாக தான் முளை முளைச்சிருக்கு. வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி இந்த வின்டர் சீசனில் முளைக்கிற விதையெல்லாம் இப்போ அவ்வளோவா முளைக்க மாட்டேங்குது. ஆடி மாதம்தான் போட்டோம் அப்படின்னாலும் முளைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் முளைக்குது. சில விதைகள் வந்து முளைக்காமலே விட்டுருது அப்படியே. அது விதையில ஃபால்ட்டா என்னன்னு தெரியலை. இப்போ இந்த விதைகள் போட்ட எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுக்கலாம். நேற்று வந்து செடியெல்லாம் கொஞ்சம் நடவு பண்ணேன். இன்னைக்கு வந்து இந்த விதைகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நாலு க்ரோ பேக்கும் பெரிய பெரிய க்ரோ பேக்கு.
இதில் வந்து இந்த மாதிரி கிழங்கு வகை, முள்ளங்கி, பீட்ரூட்டு, வெங்காயம், நூக்கல், புளிச்சக்கீரை கூட போடுவேன். இந்த மாதிரி பாலக்கீரை இந்த மாதிரி எல்லாம் போட்டோன்னா நல்லா தழைஞ்சு வரும். கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால, நிறைய மண் இருக்கிறதுனால கிழங்கெல்லாம் நல்ல நல்ல கிழங்கா வரும். பீட்ரூட்லாம், முள்ளங்கி அதே மாதிரி நல்லா விளையும். ஃபஸ்ட் டைம் விடும்போது ஃபுல்லாக நல்லா நனைச்சி விட்டுறணும். இது வந்து முள்ளங்கி போட்ட க்ரோ பேக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து விதை போடுறது எல்லாம் பார்த்தாச்சு. என்னென்ன செடிகள் வந்து இப்போ போட்டதில் தழைஞ்சு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து எடுத்த வீடியோ. இந்த டேபிள் ரோஸ்லாம் நல்லா தழைஞ்சு சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒயிட்டும் பிங்க்கும் மட்டும்தாங்க நடவு பண்ணியிருந்தோம். அதை மாடி தோட்டத்தில் இருந்ததை நான் கீழே வீட்டு தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா முட்டைகோசும் காலிஃப்ளவரும் போட்டிருந்தனால அந்த க்ரோ பேக்கு, அந்த செடி முளைச்சிருக்கா இல்லையான்னு கூட தெரியலை. அந்த ஆட்டு எருவில் இருந்த விதையெல்லாம் முளைச்சி கீரை தான் முளைச்சிருக்கு. குப்பை கீரை ஃபுல்லாக நிறைய முளைச்சிருக்கு. பருப்பு கீரையும் முளைச்சிருக்கு. காலிஃப்ளவர் விதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு. தெரியுது பாருங்க குட்டி குட்டியாக. அது காலிஃப்ளவர் செடி தான், ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இது நல்லா பெருசான பிறகு தான் எடுத்து வேறு இதில் நம்ம நடவு பண்ண முடியும். அதுவும் மழை பெஞ்ச வாட்டி எடுத்து நட்டோன்னா தான் தழைஞ்சு வரும். இல்லைன்னா அடிக்கிற வெயிலுக்கு தலையவே தலையாது. இப்போ வந்து இந்த கீரையெல்லாம் ஒடிச்சு எடுத்துட்றேன் நான். அதுக்கப்புறம் தான் அந்த செடி வந்து நல்லா தழைஞ்சு வரும். காலிஃப்ளவர் செடி இருக்குது பாருங்கள், கொஞ்சமாக தான் முளைச்சிருக்கு. இந்த கீரையெல்லாம் வேரோட பிடுங்கணும் அப்படின்னா அந்த செடி காலிஃப்ளவர் செடியெல்லாம் வீணாக போயிடும். அதனால் ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துட்டு அப்புறமா பார்த்து தான் அதை பிடுங்கணும். ஏன்னா கீரை வந்து பூ வைக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இனிமேல் வந்து ஒடிச்சு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பவும் தழைஞ்சு தழைஞ்சு வந்துட்டே இருக்கும். அதனால் ஒடிச்சிட்டு அப்புறமா இன்னொரு கையில் வந்து காலிஃப்ளவர் செடிக்கு பக்கத்தில் மண் எடுத்துக்கிட்டு வராமல் ஒரு கையில் மண்ணை அழுத்தி பிடிச்சிட்டு தான் அப்புறம் இன்னொரு கையில் அந்த வேரை பிடுங்கணும். இப்போ பாருங்க, அதில் இருந்த கீரையெல்லாம் கிள்ளி எடுத்துட்டேன். நிறைய கீரை கிடச்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் வேஸ்ட்டு செடி இதெல்லாம் கீழே கிடக்கிறதெல்லாம். இதுதாங்க காலிஃப்ளவர் செடி, கொஞ்சமாக தான் முளைச்சிருக்கு பாருங்கள். முட்டைக்கோஸ் வந்து முளைக்கவே இல்லை. காலிஃப்ளவர் செடி மட்டும் கொஞ்சம் முளைச்சிருக்கு. இது வந்து கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா தான் எடுத்து நம்ம வேறு க்ரோ பேக்கில் நட முடியும். அடுத்து பீட்ரூட் விதை போட்டோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு நாள் கழித்து எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. அடுத்து வந்து இது வெள்ளை முள்ளங்கி செடி, முளைக்குமா முளைக்காதோன்னு சந்தேகத்தோடு போட்டேன் இல்லைங்களா, அது வந்து எல்லா விதையும் முளைச்சிருச்சு. இப்போ இது வந்து செடி இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் எடுத்து வேறு க்ரோ பேக்கில் நடணும். இது பக்கத்தில் இருந்த பீட்ரூட் முன்னமே போட்டது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.